திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அழகா தியேட்டர் பின்புறம் பொது கழிப்பிடம் திறக்காமல் பூட்டி வைத்து இருப்பதால் இந்த பகுதியில் அனைவரும் சிரமப்பட்டு பல்லடம் நகராட்சி தண்ணியே இல்லை என கூறி வருகின்றனர். நவீன கழிப்பிடத்தை உடனே திறக்க வேண்டும் என்று அந்த பகுதியில் பணப்பாளையம் பகுதி மக்கள் அனைவரும் திறக்க வேண்டும் என்று கூறுகிறார். இல்லையா என்றால் எங்களுக்கு என்ன பண்றது? ஒரு மாத காலமாக நவீன கழிப்பிடத்தை உடனே திறக்க வேண்டும் நகராட்சிக்கு கூறுகின்றனர் அந்த பகுதி மக்கள்.
பேர் வேலுச்சாமிங்க. பல்லடம் படப்பழ அலங்கார தேட்டர்கிட்ட பாத்ரூம் இருக்குங்க. பத்து பதினஞ்சு நாளாக தண்ணியும் இல்லைங்க, பாத்ரூம் திறக்கலைங்க, சும்மாவே இருக்குதுங்க. தண்ணி இல்லாதனால நாங்கள் நாங்கள் எங்கேயும் போகிறதுக்கு இல்லைங்க. கா அந்த சுடுகாட்டில் கம்பி வேலி போட்டு விட்டாங்க, அங்கும் உள்ளே போகிறதுக்கும் இல்லை, ரொம்ப இதாக இருக்குதுங்க. அப்போ அதுவும் பூட்டி கிடக்குது. நாங்கள் எங்கேயும் போகிறதுக்கு இல்லைங்க. வந்து வந்து பார்த்துட்டு திரும்பி திரும்பி போயிட்டே இருக்கிறோங்க. பாத்ரூம் பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு, எங்கேயுமே திறக்கலைங்க. பேர் வேலுச்சாமிங்க. பாத்ரூம் பாஞ்சு நாள் ஆச்சுங்க, எங்கேயும் திறக்கவே மாட்டேங்கிறாங்க. தண்ணி இல்லாதனால எங்கேயும் ரோட்டுக்குள்ளேயே ரோட்டு மேலேயே பூரா பேண்டு வச்சுட்டு போயிடுறாங்க. பைக்கு வண்டிகள்லாம் வழுக்கி விட்டு கீழே விழுகுறாங்க. சுடுகாட்டுக்குள்ளே போய் உட்காரலனா சுற்றி கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க, பூரா பூட்டிட்டாங்க. அங்கேயும் உட்கார்றதுக்கு இல்லை. வர்ற வழியில் ரோட்டில் நடக்கிற தடத்துலேயே பேண்டு பேண்டு வச்சுட்டு போயிடுறாங்க. எங்கேயும் பாஞ்சு நாளுக்கு மேலே ஆச்சுங்க. தண்ணியே தண்ணி இல்லாதனால திறக்கவே மாட்டேங்கிறாங்க. எப்படியோ அந்த பாத்ரூம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி விடுங்க எங்களுக்கு. அலங்கார தேட்ரு ப பண பணப்பாளையங்க. அலங்கார தேட்ரு பணப்பாளையங்க. ப பணப்பாளையத்தில் முன்னாடியே பாத்ரூம்பு சுடுகா.